மூட்டை சுவாமி திருக்கழல் வணங்கி இந்த யூடியூப்பை உங்களுக்கு இப்பொழுது தர இருக்கின்றேன். மீண்டும் திருவாசகம் என்ற நல்வாசகம் சொல்லி மாணிக்க வாசக பெருமான் திருக்கழலை வணங்கி அடியார்க்கு அடியார்களை வணங்கி நமது சுவாமிகள் சிவபெருமான் என்று நாம் வர்ணித்து வைத்திருந்த காரணத்தால் அந்த திருவாசகத்தில் உள்ள சிவனை எப்படி நமது மாணிக்க வாசக பெருமான் மணி வாசக பெருமான் வாழ்த்தினார், போற்றினார், போற்றி பரவினார் என்பதை உங்களுக்கு அவர் தந்த ஒரு பாடல் மூலம் விளக்க இருக்கின்றேன். உடையாய் போற்றி, உணர்வே போற்றி, கடையே நடிமை கண்டாய் போற்றி, ஐயா போற்றி, அணுவே போற்றி, சைவா போற்றி, தலைவா போற்றி, குறியே போற்றி, குணமே போற்றி, நெறியே போற்றி, நினைவே போற்றி, வானோர்க்கு அரிய மருந்தே போற்றி, ஏனோர்க்கு எளிய இறைவா போற்றி. எம்மை உடைமை பொருளாய் கொண்ட எம் இறையே குருநாதா, உணர்வுமயமான கடைப்பட்ட இந்த எளியவனையும் நினது அடியவன் ஆக்கிய சர்க்குருவே மூட்டை சுவாமியே வணங்குகிறேன். ஐயனே நுண்ணியதிலும் நுண்ணியனே, சைவனே எம் தலைவனே குருவே வணக்கம். வணங்கும் அடையாளமானவனே, வணங்குவதற்கு ஏற்புடையோனே, பண்புடையோனே, பண்பிற்கு இருப்பிடமானவனே, அன்புடையவோனே, அன்பிற்கு அடைக்கும் தாள் ஆனவனே, நல்வழியானவனே, நல்வழிக்கு நல்வழியாய் எங்களை நல்வழியில் கூட்டிச் செல்பவனே, எங்கள் நினைவில் கலந்திருப்பவனே, இன்னும் சொல்லப்போனால் எங்கள் நினைவாய் இருப்பவனே, விண்ணோர்க்கு அரியவனே, விண்ணவர்க்கு மட்டுமா நீ அரியவன்? விண்ணோர்க்கும் மண்ணோர்க்கும் அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் ரிஷிமார்களுக்கும் தேவதைகளுக்கும் அந்த நவகிரக நாயகர்களுக்கும் அஷ்டதிக்கு பாலகர்களுக்கும் 18 சித்தர்களுக்கும் சப்த ரிஷிகளுக்கும் தலைவனே, அடியார்க்கு எளியவனே, வணக்கம் வணக்கம் என்று சிவபிரானை வணங்குவது போல் நாமும் நமது குருநாதர் மூட்டை சுவாமியை சிவனாகவே நினைத்து, ஏன் அவர்தான் சிவன் என்று உறுதியாகச் சொல்லி வணக்கம் செலுத்தி இன்றைய யூடியூப்பில் நமது குருநாதர் அவர்கள் செய்த ஒரு அதிசய செயல் பற்றி பார்ப்போம். அதாவது 2003ஆம் ஆண்டு அந்த மாதம் ஏப்ரல் திங்கள், அதாவது ஏப்ரல் மாதம், தேதி சரியாக ஞாபகம் இல்லை. அப்பொழுது சுவாமிகள் அவர்கள் ஜக்கம்மா கோவிலிலே அமர்ந்திருந்தார். சாயங்கால நேரம், மாலை பொழுது 6 மணிக்கு மேல் இருக்கும். இருட்டிக்கொண்டு மசண்டையாக இருந்தது. நாங்கள் ஒரு 10-12 பேர் அமர்ந்திருந்தோம். என்னோடு எமது இனிய ஆருயிர் நண்பர் சிவகாசியைச் சேர்ந்த கணேஷ் என்பவர் அமர்ந்திருந்தார். அப்பொழுது சுவாமிகள், டேய் தண்ணி எடுத்துட்டு வா, டேய் அந்த களிமண்ணை இது பண்ணிட்டு வாப்பா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆர்டர்களை கொடுத்துக்கிட்டே இருந்தார். எனக்கு களிமண்ணை எடுத்துகிட்டு வர சொன்னார். எடுத்துகிட்டு வந்து எல்லாரும் கொடுத்த பிறகு சாமி ஒரு மண்டையோடு மாதிரி ஒரு உருவத்தை செஞ்சார். எங்களுக்கு ஒன்றுமே புரியலை. சரி, சாமி ஏதோ சிலை செய்கிறாரு போல. அது முதல்ல அந்த மண்டையோடு சாமி விட்டு மண்டையோடு மாதிரி இருந்துச்சு. நான் அதை நினச்சேன் மனசுக்குள்ளே, சாமி விட்டு மண்டையோடு மாதிரி, அடே சங்கம் திமிரு பிடிச்ச பயல, என் மண்டையோடு நான் நினைக்கிறேன், ஓ மண்டையோட காட்டி விடுவேன் பார்த்துக்க சும்மா. அம்மா ஆளை பாருங்க, ஆளை கிழக்காம போய் மேற்காம வர தெரியல, திசை தெரியல. இதில் மண்டையோடு சாமி விட்டு மண்டையோடு மனசுக்குள்ள நினைக்கிறாரு. எனக்கு திடுக்கென்று தூக்கி போட்டது. மனதிற்குள் தானே நினைத்தோம், யாரிடமும் சொல்லவில்லையே, குருநாதன் இப்படி அதட்டுகிறாரே. சாமி மன்னிச்சு, என்ன மன்னிச்சுக்குங்க. ஏய் இந்த மண்டையோடு என்ன தெரியுமா இது சாமி, இதில் இந்த நரம்பெல்லாம் ஓடுதில்ல சாமி, இதை தான் சாமி மூளைன்னு மூளையின் ஒரு பகுதியை வட்டமிட்டு காட்டினார். இதில் போகிற நரம்புகளில் சில வெடிப்பு வந்துருச்சு சாமி, ரத்தம் எல்லா பக்கமும் கசியுது சாமி. ஒரு கோட்டிக்கார பையன் மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குல்ல சாமி இந்த மண்டையோடுப்ப, சரி பண்ணணும் சாமி அப்படின்னு சரி பண்ணிக்கிட்டே இருந்தார். தண்ணி எடுக்க, திரும்ப அந்த நரம்பு மண்டலம் மாதிரி செஞ்சு அதை இது பண்ண, திரும்ப மண்டை ஓட்ட தடவை, திரும்ப சுண்ணாம்பு எடுத்து இது பண்ண, இப்படி மாற்றி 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 செஞ்சுக்கிட்டே இருந்தார். எங்களுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஒரு சில பேர் எழுந்து அவரவர் ஊருக்கு செல்ல சாமியிடம் சொல்லிக்கொண்டு சென்றார்கள். யார் யார் கிளம்பினார்களோ அவர்களையெல்லாம் கிளம்ப விட்டு விட்டார். பிறகு நான் என்ன செய்கிறார் பார்ப்போம் என்று காத்திருந்த போது என்னை கூப்பிட்டார். டாய் இங்கே வாடா, எல்லா பையலும் கிளம்புறான், 3-4 பேர் கிளம்பிட்டான், இன்னும் ஒரு 7-8 பேர் தான் நான் இருக்கியா, நீ போறியா ஊருக்கு, மதுரைக்கு போறியா? இல்லை சாமி, ஏதோ வேடிக்கை நடக்க போகுது சாமி, அதை பார்த்துட்டு போகிறேன் சாமி. இங்கே என்ன கரகாட்டமாக ஆடுறாங்க, வேடிக்கை நடக்க போதாம்ல, வேடிக்கை ஆ சாமி, தஞ்சாவூர் சாந்தியோட கரகாட்டமா சாமி ஆடுறாங்க.
திரும்ப நறுக்கென்றது என் மனதிற்குள். ஏனென்றால் தஞ்சாவூர் சாந்தி கரகாட்டம் என்றால் நான் விரும்பி பார்ப்பேன். புதுக்கோட்டையில் இருக்கும் பொழுது என்னடா சாமி இப்படி என்ன சாமி பழைய நினப்பு ஓடுதோ ஓடுதோ அப்படின்னாரு. ஐயா இதை எதுவும் நினைக்கக்கூடாது போலடா. செவனேன்னு மனமே மனமே செவனேன்னு இரு மனமே, எய்த்தாப்புல செவன் இருக்கேன் சிவன் ஜிவன், நம்ம சக்தியும் இல்லை ஒன்றும் இல்லை, சிவனும் சக்தியும் சேர்ந்தா தான் சாமி எல்லாம். நம்மதே ஒன்றும் இல்லாத பயலாச்சே, வெறும் பைய வெட்டி பைய விருதா பைய, ஏன் சாமி தக்குரி பைய சாமி செவனேன்னு இரு மனமே அப்படின்னு என் மனதை தக்குரின்னு திட்டிட்டு வாயை பொத்திக்கிட்டு என் நண்பரையும் வாயை ஒன்றும் நினைக்காதடா, நான் ஒன்றும் நினைக்கலன்னு அவன் சொல்ல, கொஞ்ச நேரத்தில் ஒரு கார் வந்து நின்றது. காரில் இருந்து முன் சீட்டில் ஒருவர் இறங்கினார். பின் சீட்டில் முதலில் வலது பக்கம் இருந்தவரும் பிறகு இடது பக்கம் இருந்தவர்களும் இறங்கி மீண்டும் வலது பக்கத்திற்கு வந்து அங்கு யாரோ படுக்க வைத்திருந்தார் போல் தெரிகிறது அந்த சீட்டில். அவரை தலைப்பக்கம் ஒரு ஆளும் கால் பக்கம் ஒரு ஆளும் இந்த முன் சீட்டில் இருந்தவர் நடுவுலையும் பிடிச்சிக்கிட்டு இறக்கி சாமி கிட்ட கொண்டாந்து அப்படி நெடுஞ்சாங்கடையாக படுக்க வச்சாங்க. சாமி இப்படி பார்த்தாரு. இல்லை தண்ணி எடுங்கடா கையை கழுவ. என்ன சாமி பண்ணுது? சாமி நல்லா தான் சாமி இருந்தார், இவர் விவசாய வேலைக்கு போய்கிட்டு இருந்தார் சாமி. சாமி ரொம்ப வசதி வாய்ப்பெல்லாம் இல்லை சாமி. திடீர்னு ஒரு நாள் காட்டுக்கு போகும்போது ஒரு 20 நாளைக்கு முன்னாடி மயங்கி விழுந்துட்டார் சாமி. அப்புறம் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனோம் சாமி. அவங்க என்னென்னமோ சொல்லிவிட்டு ஸ்கேன்லாம் எடுத்து பார்க்கணும், இங்கே வசதி இல்லை, நீங்கள் மதுரைக்கு கூட்டி போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க சாமி. அப்புறம் மதுரையில் மீனாட்சி மிஷின் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி வந்தோம் சாமி. மீனாட்சியில் பார்த்தவங்க இவருக்கு மூளையில் ரத்தம் கசியுது, இது வந்து மாத்திரையிலையோ ஊசியிலையோ நிற்காதுமா, இதுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணுமா, பைபாஸ் மாதிரி மூளையை ஓப்பன் பண்ணி பண்ணணுமா, அதுக்கெல்லாம் நிறைய செலவாகுமா, 6-7 லட்சம் வச்சிருக்கியான்னு கேட்டாங்க. எங்கள்கிட்ட 6 ரூபா 7 ரூபா 7000 ரூபா கூட பார்க்குறது கஷ்டம் சாமி. இவர் பொண்டாட்டி இப்போ வரல சாமி, நாங்கள் தான் கூட்டி வந்தோம். இவர் பொண்டாட்டி அப்புறம் அழுது தவிச்சிச்சு, அப்புறம் நாங்கள் தான் சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூட்டி வந்தோம் சாமி. ஆனால் அவங்க ஒரு சில மாத்திரை மட்டும் எழுதி கொடுத்தாங்க, அதை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இவர் அப்படியே அமைதியாக அப்படியே உட்காந்துருக்காரு சாமி. சாப்பிட சொன்னால் அது 2 இட்லி வச்சு அதை மட்டும் சாப்பிட்டு எந்திரிச்சிடுறாரு. சில சமயம் 4 இட்லி 5 இட்லி கூட சாப்பிட்றாரு. எந்த வேலையும் போகல, காலையா ராத்திரியான்னு இவருக்கு தெரில சாமி. அப்படியே கோட்டிக்காரன் மாதிரி மதனம் பிடிச்சவர் மாதிரி இருக்கார் சாமி. அதான் சாமி நாங்கள் ஏழைங்க சாமி, எங்களுக்கு உங்களை விட்டால் யார் சாமி துணை, அதான் சாமி உங்கள்கிட்ட கூப்பிட்டு வந்துட்டோம். தெரியுமில்ல, நான் இப்போ மூளையெல்லாம் சரி பண்ணியிருக்கேன் சாமி. டேய் நினச்சிங்களடா, எதுக்குடா அந்த மண்டையோட பண்ணுறாரு, மூளை மாதிரி பண்ணுறாரு, நரம்பெல்லாம் சரி பண்ணுறாருன்னு, இவனுக்காண்டி தாண்டா. ஆஹா, என்னே குருநாதன் செயல், வருமுன் காப்போம் என்று நம் தமிழ்நாடு அரசு விளம்பரம் செய்கிறது. இவர் உண்மையில் வருமுன் காத்து விட்டார் அல்லவா? இவர்கள் வருவதை தெரிந்து கொண்டு அவருக்கு மூளையில் பிரச்சனை இருக்கிறது, ரத்தம் கசியுது என்பது தெரிந்து கொண்டு அதில் ஒரு களிமண்ணால் மண்டையோடு ஒன்று பிடித்து அதில் மூளையின் பக்கத்தில் நரம்பு மண்டலங்களை எல்லாம் சரி செய்து ரத்தம் கசிவதை நிப்பாட்டுவதோடு நிப்பாட்ட இவர்கள் உள்ளே வர இப்பொழுது என்ன அதிசயம் நடக்கப் போகிறதோ தெரியவில்லையே என்று நான் ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்க, சாமி அந்த படுத்திருந்தவர் கிட்டத்தில் போனார். ஏன் சாமி எம்பூட்டு நாள் தான் தூங்குவோம், 20 நாளாக தூங்கிட்டே இருக்கியா? காட்டில் சோளம் விதைச்சிருக்கியா? அதெல்லாம் பார்க்க வேணாமா? எந்திரிச்சாமே, ஏய் அதை சுண்ணாம்படுறான் அப்படின்னு சுண்ணாம்பு எடுத்து ஊதியா பூஜை, எந்திரிச்சாமே சாமி எந்திரி அப்படிங்க. அந்த படுத்திருந்தவர் எழுந்து உட்கார்ந்து விட்டார். பிறகு சிறிது நேரம் மலங்க மலங்க பார்த்து கொண்டிருந்து விட்டு சுற்றுமுற்றும் பார்த்து விட்டு சாமியை பார்த்து எழுந்து ஒரு கும்பிடு போட்டு, சாமி என்னை நல்லா ஆக்கிட்டீங்க சாமி, ரொம்ப சந்தோஷம் சாமி. காட்டு வேலைக்கெல்லாம் போகலாமா சாமி? எந்த வேலைக்கும் போகலாம் சாமி. காட்டு வேலைக்கு போகலாம், ஆடு மேய்க்கலாம், மாடு மேய்க்கலாம், வயலில் உழுவலாம், என்ன வேணாலும் செய்யலாம் சாமி. நீ உன் உடம்புக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை சாமி. நீ ஆஸ்பத்திரியெலாம் போக வேண்டாம் சாமி, இனிமேல் மாத்திரையெல்லாம் சாப்பிடாத, மிச்ச மாத்திரையெல்லாம் விட்டுரு, எல்லாம் நல்லா ஆக்கிட்டேன் சரியா? எல்லாம் சாப்பிட்டு விட்டு போங்க, சாப்பாடு வருது சாப்பிட்டு போங்கன்னு கொஞ்சம் நேரத்தில் சாப்பாடு வந்துச்சு. இருந்தவங்க சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அவங்க சாமியை விழுந்து நெடுஞ்சாங்கடையாக கும்பிட்டு சாமிகிட்ட விபூதி, அதாவது விபூதி என்று சொல்லக்கூடியது அந்த சுண்ணாம்பு நீர் வாங்கி கொண்டு அந்த ஜக்கம்மா கோவிலையும் கும்பிட்டு விட்டு எங்களுக்கும் நன்றி சொல்லிவிட்டு அவர்கள் வந்த காரில் சந்தோஷமாக திரும்பிச் சென்றார்கள். ஆக ஒருவருக்கு வரப்போவதை முன்கூட்டியே அறிந்து அவருக்கு மூளை சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட அந்த இரத்தக்கசிவு பிரச்சனை இருக்குது என்பதை முன்கூட்டியே அறிந்து குருநாதர் அவர்கள் செய்த அற்புத செயல் எங்களை மெய்சிலிர்க்க வைத்தது. அந்த அதிசயத்தை தான் இப்பொழுது உங்களிடம் சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.